Welcome to Priya Sri Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது suvarotti fry. சுவரொட்டினா மதுலொட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா? சிலர் மதுலொட்டின்னு சொல்லுவாங்க, சுவரொட்டின்னு சொல்லுவாங்க, மண்ணீரல்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் அதோட fry பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நீங்கள் அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் மதுலொட்டியை போட்டு ஒரு 5 மினிட்ஸ், கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சு அந்த பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி பிரியாணி மசாலா ஆட் பண்ணுறேங்க. ரொம்ப கம்மியான ஸ்பைசஸ் போதும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப அதிகமாக ஃப்ளேவர்ஸ் இருந்தால் நல்லாயிருக்காது. அதனால் கம்மியாக கரம் மசாலா, என்னோடய பிரியாணி மசாலா போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்குறேன். ஸோ இதையும் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் fry பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது கலர் நல்லா மாறணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த சுவரொட்டி சாப்பிட்டா நல்லா ஹீமோக்ளோபின் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு என் பையன் சாப்பிட மாட்டான். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் நல்லா சாப்பிட்றான். அதனால தான் இந்த ரெசிபி அவங்களோட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ வெங்காயம் இந்தளவுக்கு நல்லா குக் ஆயிடணும். இந்த அளவுக்கு நல்லா குக் ஆனதுக்கப்புறமா நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணலாம் இதில். ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தான் நான் ஆட் பண்ணியிருப்பேன். ரொம்ப கம்மியாக போதும். ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், அதிகமாக ஃப்ளேவர் இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. அதனால் கம்மியாக போட்டுக்கோங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் தான் போட்டிருப்பேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதையும் நல்லா அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துருங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம அடுத்த இதை ஆட் பண்ணிடலாம். சரியா? இந்த சுவரொட்டி வந்து அவ்வளோ நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா, ஹீமோக்ளோபின் கண்டென்ட் கம்மியாக இருக்குதுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இதை தாராளமாக செஞ்சு கொடுங்க, பசங்களுக்கு நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ இப்போது இதுவும் நல்லா ரா ஃப்ளேவர் போனதுக்கப்புறமா தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை தக்காளியை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்குறேன். ஸோ அதையும் நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் குக் பண்ணிடலாம். ஸோ நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான், தக்காளி போட்ட உடனே நீங்கள் உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டிங்கன்னா சீக்கிரமாக தக்காளி வெந்துடும். இப்போ நான் மசாலாவும் சேர்த்துட்றேன். ஸோ நான் சேர்த்துருக்கிற மசாலா பார்த்திங்கன்னா உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை teaspoon Kashmiri red chilli powder, அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் கறி மசாலா பொடி. இவ்வளோ தான் நான் இதில் சேர்த்துருக்குறேன். ஏன்னா எனக்கு மதுலொட்டி கம்மியான அளவு தான் இருந்துச்சு, அதனால நான் அவ்வளோதான் சேர்த்துருக்கேன். சரியா? ஸோ இதுவும் நல்லா இந்த ரா ஃப்ளேவர் போகிற வரைக்கும் நல்லா குக் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா மூடி வச்சு கூட குக் பண்ணுங்கள். இதோட ரா ஃப்ளேவர் எல்லாம் போய் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா நீங்கள் மதுலொட்டியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நீங்கள் இதிலோட சேர்த்து ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் fry பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ அப்போது இந்த மசாலாவோடு அந்த மதுலொட்டியும் சேர்ந்து, சுவரொட்டியும் சேர்ந்து வறுக்கும் போது நல்லா fry ஆகி வரும், நல்லாவும் இருக்கும் டேஸ்ட்டு.
ஸோ இந்த அளவுக்கு நல்லா fry பண்ணிக்கோங்க. அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ இந்த அளவுக்கு தனியாக ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல், சட்டியில் ஒட்டாமல் வருது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த சுவரொட்டி நான் சொன்னேன் இல்லையா, நல்லா இருக்கும் அப்படின்னு, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எங்கள் அத்தை வேறு மாதிரி செய்வாங்க. பட் அது எங்கள் பையனுக்கு அவ்வளோவா பிடிக்கல. பட் நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் அவன் நல்லா சாப்பிட்றான். இப்போது நான் வந்து மிளகு பொடி ஆட் பண்ணியிருக்கிறேன். அதனால தான் மிளகா பொடியும் கறி மசாலா பொடியும் கம்மியாக நான் ஆட் பண்ணியிருந்தேன். சரியா? இப்போ பெப்பர் பொடி நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ பெப்பர் பொடியும் பார்த்திங்கன்னா தெரியும், ஒரு அரை டீஸ்பூன் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுவும் போட்டு நல்லா வறுத்துருங்க. ஸோ நீங்கள் டைம் கொடுத்து கொஞ்சம் நல்லா வறுத்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா fry பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நல்லா fry ஆகிடுச்சு. இப்போது இவ்வளோ நல்லா வதங்கினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா சட்டியில் வந்து அடி பிடிக்கவே இல்லை, பாத்திரத்தில் நல்லாவும் வதங்கி கலரும் நல்லா மாறிடுச்சு, நல்லா குக்கும் ஆகிடுச்சு. ஸோ இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை உங்கள் வீட்டில் யாரெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் கொடுங்க. நிச்சயமாக இந்த டேஸ்ட்டுக்கு எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Happy cooking!